நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம் மகேந்திராவில் ஃபைஸன் ஃபைவ் டிஐ பூமிபுத்ரா மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும் நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் மஹேந்திராவில் ஃபைஸ் ஒன் ஃபைவ் டிஐ பூமி புத்ரா மாடல் வண்டிதாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க எம்கேஎம் டைப் மாடலுங்க டாப் அவைலபிளாக இருக்குது பம்பர் அவைலபிளாக இருக்குது ஊக்குபிட்டா அவைலபிளாக இருக்குங்க வண்டியுடைய ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் பிரேக் நார்மல் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளிச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கங்க வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி பதினைந்தாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பியின் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க மகேந்திரால ஃபைசோன் ஃபைடிஐ பூமிபுத்ரா மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று வண்டியை பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம் போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் யூடியூப் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே